தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்து இயேசுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மத்தேயு நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 2 முதல் 11 வரை உள்ள இறைவாக்கை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். திருவருகை காலத்திலே ஆண்டவருடைய இயேசுவின் பிறப்பை நாம் கொண்டாடவிருக்கின்ற இந்த காலத்தில் இந்த நற்செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அக்காலத்தில் யோவான் சிறையில் இருந்தபோது மெசியாவின் செயல்களை பற்றி கேள்வியுற்று சீடர்கள் அவரிடம் ஆள் அனுப்பினர். அவர்கள் மூலமாக வரவிருப்பவர் நீர்தானா அல்லது வேறு ஒருவரை எதிர்பார்க்க வேண்டுமா என்று யோவானுடைய சீடர்கள் இயேசுவிடம் கேட்கின்றார்கள். அதற்கு ஆண்டவர் இயேசு மறுமொழியாக, நீங்கள் கேட்பவற்றையும் காண்பவற்றையும் யோவானிடம் போய் அறிவியுங்கள். பார்வையற்றோர் பார்வை பெறுகின்றனர், கால் ஊனமுற்றோர் நடக்கின்றனர், தொழுநோயாளர் நலமடைகின்றனர், காது கேளாதோர் கேட்கின்றனர், இறந்தோர் உயிர் பெற்று எழுகின்றனர், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகின்றது. என்னை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வோர் பேறு பெற்றோர் என்றார். ஆண்டவர் இயேசு யோவானுடைய சீடர்களை பார்த்து சொன்ன இறைவாக்கு இன்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் இயேசு இதைத்தான் சொல்லுகின்றார். ஆண்டவர் இயேசுவினுடைய வருகையை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில ஆண்டவர் இயேசு நம்முடைய இதயத்தில் பிறக்கவிருக்கின்ற இந்த காலகட்டங்களில அதற்கு தயாராக நாம் இருக்கின்றோமா? யோவான் தன்னுடைய சீடர்களை ஆண்டவரிடத்தில் அனுப்பி வர இருக்கின்ற இயேசு கிறிஸ்து நீர்தானா என்று கேட்கின்ற பொழுது இயேசு சொன்ன வார்த்தைகள் இன்று நம்முடைய உள்ளத்திலே பதிய வேண்டும். ஆண்டவர் இயேசு பிறக்கின்ற உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்திலே பிறக்கின்றார் என்பதை நாம் எதன் மூலம் அறிவிக்க வேண்டும்? நற்செய்தி மூலமாக நாம் அறிவிக்க வேண்டும். நோயுற்றவர்களை குணமாக்குவதன் மூலமாக ஆண்டவர் இயேசுவினுடைய வருகையை நாம் அறிவிக்க வேண்டும். இறந்தோர் உயிர் பெறுகின்றனர், தொழுநோயாளர் குணமடைகின்றனர். அதைவிட 100 மடங்கு ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த அன்பு வார்த்தை ஏழை எளியவர்களுக்கு அறிவிக்கப்படுகின்றது, நற்செய்தி அறிவிப்பாக கொடுக்கப்படுகின்றது.
என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு நீங்களும் நானும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாட நம்மையே தயார் நிலையை செய்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டங்களில, இந்த உலகத்துல இன்றைக்கு நடக்கின்ற சூழ்நிலையில நாம் என்ன தேடுகின்றோம்? இன்று என்னுடைய பிள்ளைகளுக்கு புத்தாடை வாங்க வேண்டும். இந்த கிறிஸ்துமஸ்க்கு என்னுடைய பிள்ளைகள் என்ன கேட்கின்றார்களோ அதை நான் வாங்கி கொடுக்க வேண்டும். அதற்காக நான் எங்கு சென்றாலும், என்ன செய்தாலும், எவ்வளவு கடன் பட்டாலும் என்னுடைய பிள்ளைகள் கிறிஸ்து பிறப்பின் விழாவின் போது மற்றவர்களோடு திருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையில அவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல உணவு கொடுக்க வேண்டும். என்னுடைய பெற்றோர்களுக்கு நல்ல உணவு கொடுக்க வேண்டும். என்னுடைய உற்றார் உறவினர்களுக்கு நல்ல விருந்து கொடுக்க வேண்டும் என்றுதான் நாம் இன்று உழைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு சொல்லுகின்ற ஒரே ஒரு வார்த்தை இதுதான்: உங்களுடைய இதயத்தை நீங்கள் தூய்மையாக்குங்கள், உங்களுடைய உள்ளத்தை நீங்கள் தூய்மையாக்குங்கள். அப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீங்கள் கேட்காதவற்றை எல்லாம் உங்களுக்கு கூட்டி கொடுப்பார் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார். உன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பை பற்றி எடுத்துரையுங்கள். அவர்களை தயார் நிலையில் படுத்துங்கள். உன்னுடைய உற்றார் உறவினர்களுக்கு, உன்னுடைய சகோதரர்களுக்கு, உன்னுடைய நண்பர்களுக்கு இந்த திருவருகை காலத்தின் போது நற்செய்தியை பறைசாற்றுங்கள். ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தையை எடுத்துச் சொல்லுங்கள் என்று ஆண்டவர் இயேசு இன்று நமக்கு கட்டளையிடுகின்றார். அதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா? சிந்திப்போமா? ஜெபிப்போமா? என் அன்பு இயேசுவே, இதோ உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்கவும் உம்முடைய திருவருகை காலத்தில் எங்களை தயார் செய்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டங்களில் இயேசுவினுடைய அந்த பிறப்பு எங்களுடைய இதயத்தை தூய்மையாக்கட்டும். அந்த இயேசுவினுடைய பிறப்பு, ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தியை எங்களுக்கு அறிவிக்கின்ற தூதுவர்களாக எங்களை மாற்றட்டும். நாங்கள் ஒருவரோடு ஒருவர் அன்பை பகிர்ந்து கொள்ளுகின்ற விதத்திலே ஆண்டவரே, எங்களுடைய அன்பை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற பொழுது உம்முடைய இறை வார்த்தையும் நாங்கள் அன்போடு கலந்து பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இந்த ஆண்டு ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்து பிறப்பு விழா கொண்டாடுகின்ற இந்த காலகட்டங்களிலே ஆண்டவரே, வெறுமனே ஆண்டவரே, வெறுமனே நாங்கள் புத்தாடை அணிந்து நல்ல உணவு உண்டு உற்றார் உறவினர்களோடு மகிழ்ச்சியாக இருப்பது மட்டும் இல்லை ஆண்டவரே, நீர் எங்கள் உள்ளத்திலே பிறக்க வேண்டும். எங்களுடைய இதயத்திலே நீர், எங்களுடைய உள்ளத்திலே நீர் பிறக்க வேண்டும் ஆண்டவரே. அதற்கு நாங்கள் எங்களை தயார் செய்கின்ற பொழுது ஒப்புரவு என்னும் அருட்சாதனத்தை நாங்கள் பயன்படுத்தி எங்களுடைய இதயத்தை தூய்மையாக்கி நாங்கள் ஒருவரோடு ஒருவர் அன்பு பெற்றவர்களாக, இரக்கம் பெற்றவர்களாக, கிறிஸ்துவனுடைய அன்பை நிறைவாக பெற்றவர்களாக, கிறிஸ்து இயேசுவினுடைய வார்த்தையை நாங்கள் நிறைவாக எடுத்துரைப்பவர்களாக இருக்கக்கூடிய ஆற்றலை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்துல ஜெபிக்கின்ற இந்த வேளையில ஆண்டவரே, இதோ அழைக்கும் இறைவன் குரலை கேட்போம் நாம். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம், நம் அழைப்பினை ஏற்று பெண் பெறுவோம். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம். எரியும் புதரில் மோயிசனை, வீசும் காற்றில் எலியாவை, எரியும் புதரில் மோயிசனை, வீசும் காற்றில் எலியாவை, இடியின் ஒளியில் சின்னப்பரை, இடியின் ஒளியில் சின்னப்பரை இறைவன் அழைத்து வா என்றுரைத்தார். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம், அவர் அழைப்பினை ஏற்று பின்தொடர்வோம். அழைக்கும் இறைவன் குரல் கேட்போம். ஆம் ஆண்டவரே, அந்த அழைக்கும் இறைவனின் குரலை கேட்டு உம்முடைய அன்பை நாங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை எங்களுக்கு நிறைவாக தாரும். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தந்தை, மகன், தூய ஆவி நாம் ஒவ்வொருவரையும் தன்னுடைய அன்பினால் நிரப்பி நம்முடைய இதயத்தை புதிய இதயமாக உடைத்து உருமாற்றி கிறிஸ்து பிறப்பினுடைய அன்பு நம் ஒவ்வொருவர் உள்ளங்களிலும் தங்கி நிற்க கிருபை செய்வாராக. ஆமென். இயேசுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.